கழிப்பறைக்கு தலைவர்கள் பெயர் சூட்டி மக்களின் எதிர்ப்பால் பின்வாங்கியுள்ளது திமுக அரசு. காமராஜரின் அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருந்து நேர்மையின் அடையாளமாக விளங்கியவர் கக்கன். தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கான பல்வேறு திட்டங்களை உருவாக்கி மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் அறிஞர் அண்ணா. இத்தகு சிறப்புமிக்க தலைவர்களின் பெயரை கோயம்புத்தூர் போத்தனூர் பகுதி தொன்னூற்றி ஐந்தாவது வார்டில் உள்ள பொது கழிப்பறைக்கு சூட்டி அவமானப்படுத்தியது திமுக மாநகராட்சி. மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட பேருந்து நிலையம், நூலகம், மருத்துவமனை எல்லாவற்றுக்கும் முதல்வர் stalin அவரது அப்பா கருணாநிதி பெயரை சூட்டுகிறார். ஆனால் கழிப்பறைக்கு மட்டும் இப்படி தலைவர்கள் பெயரை வைத்து அவமதிப்பு செய்வதா என்று மக்களின் எதிர்ப்பு அதிகமானவுடன் அவசர அவசரமாக தலைவர்கள் பெயரை அழித்து நாடகமாடுகிறது திமுக அரசு.